Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் முட்டைக்கோஸ் வச்சு ரொம்ப சூப்பரான ஒரு சைடிஷ் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். முட்டைக்கோஸில் எப்பயுமே பொரியல், சாம்பார்னு வச்சுருப்போம். ஆனால் இந்த மாதிரி ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவும் அட்டகாசமாக இருக்கும். இது இட்லி, தோசை, சப்பாத்தின்னு எல்லா வகை டிஃபன் ஐட்டத்துக்கும் சாப்பிட்றதுக்கு ரொம்பவும் அட்டகாசமாக இருக்கும். வாங்க எப்படி செய்யலாம் பார்க்கலாம். குக்கரில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். அதில் ரெண்டு பட்டை, ரெண்டு போல் கிராம்பு, ரெண்டு பிரிஞ்சி இலை சேர்த்துக்கலாம். அது கூட கொஞ்சமாக சோம்பு சேர்த்து நல்லா பொரிஞ்சு வரட்டும். இப்போ ரெண்டு மீடியம் சைஸ் வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். பாருங்கள், நல்லா வெங்காயம் நல்லா இப்போ நல்லா வதங்கி வந்துடுச்சு. இப்போ ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்து நல்லா எண்ணெயிலேயே பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளி எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன், அந்த தக்காளியும் அதில் சேர்த்துக்கலாம். தக்காளி சேர்த்து நல்லா குழைய வதக்கி எடுத்துக்கலாம். அதனால் கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். தக்காளி அப்போ தான் நல்லா குழஞ்சி வரும். நல்லா வதக்கி விட்டுக்கலாம். பாருங்கள், நல்லா குழஞ்சி வந்துடுச்சு. இப்போ மசாலா சேர்த்துக்கலாம். அரை ஸ்பூன் அளவுக்கு ஜீரகத்தூள், ஒரு ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா, ஒரு ஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாய்த்தூள் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். மிளகாய்த்தூள் எல்லாம் எண்ணெயிலே நல்லா வதங்கி வரட்டும். இப்போது நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க முட்டைக்கோஸ் சேர்த்துக்கலாம். முட்டைக்கோஸ் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். தக்காளி, வெங்காயம், முட்டைக்கோஸ் எல்லாம் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ மூடி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். இப்போ நம்ம மசாலா ரெடி பண்ணிக்கலாம். மிக்சி ஜார் எடுத்திருக்கேன். அதில் ஒரு கப் அளவுக்கு துருவி தேங்காய் சேர்த்துக்கலாம். அதில் கொஞ்சம் போல் புதினா இலை சேர்த்துக்கலாம். காரத்துக்கு ஒரு மூணு பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு பொட்டுக்கடலை சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக கசகசா ஊற வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், அந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், முட்டைகோஸ் எல்லாம் நல்லா வதங்கி வந்துடுச்சு. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க மசாலாவை சேர்த்துக்கலாம். மசாலாவை சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம் எண்ணெயில். இப்போ தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். மிக்சர் ஜாரில் கொஞ்சமாக தண்ணி விட்டு அதையும் சேர்த்துக்கலாம். பாருங்கள், ரொம்ப திக்காக இருக்குது. அதனால் இன்னும் கூட கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். ஏன்னா வேக வைக்கணும் இல்லையா, அதனால் ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்க்குறேன். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடலாம். இப்போது இந்த குருமாவுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ குக்கர் மூடி போட்டு ஒரு மூணு விசில் விட்டு எடுத்துக்கலாம். ஏன்னா அப்போ தான் முட்டைக்கோஸ் நல்லா குழஞ்சி நல்லா வெந்து வரும். மூடி போட்டுக்கலாம். பாருங்கள், மூணு விசில் விட்டு வச்சுருக்கேன். இப்போ கொஞ்சமாக கொத்தமல்லி தூவிக்கலாம். அவ்வளோதாங்க, ஃபைனலாக குருமா ரெடி ஆகிடுச்சு. இதே ஸ்டைலில் நீங்களும் செஞ்சு பாருங்கள், ரொம்பவும் சூப்பராக அட்டகாசமாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா, ரொம்ப கஷ்டமாக இருக்குது வீடியோ போடுறோம், ஆனால் வியூஸே போக மாட்டுது. அதனால் வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.